ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட எடுத்து போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் வந்து என்னை வந்து எப்போதுமே சார்ந்து இருக்கிறதுக்கான ஒரு அர்த்தங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும், ஒரு சில விஷயங்கள் ஈஸியாக கிடைக்காது. அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு சில இதில் வந்து நம்மளுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே புரியுது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் புரியாமல் இல்லை, புரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து இது பண்ணுறேன். எல்லா விதத்துலேயும் எல்லா விஷயங்களும் நமக்கு தகுந்த மாதிரி இருக்காது. போக போக நம்மளுக்கு எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து ஒரு முடிவுகளை வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எப்போதுமே நம்மளுக்கான ஒரு டைமுங்கிறத நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். மற்றவங்க வந்து நமக்காக ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விடுங்க, நம்ம அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது. ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து மாற்றிக்கிறதுக்கான ஒரு இதை வந்து நம்ம தான் பார்க்கணும் பண்ணணும். நான் அதெல்லாம் வந்து பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விடுங்கப்பா, நம்ம பேசி அதை என்ன பண்ண போகிறோம், பேசுகிறதுனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. போக போக நம்மளுக்கு எல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியுதா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நமக்கு வேணுங்கிறத நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்கணும். அப்படி ஏற்றுக்கிட்டு போனோம்னாலே வாழ்க்கைங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நமக்கு அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏற்றுக்கிற விஷயங்களை ஏற்றுக்கலாம், ஏற்றுக்க முடியாத விஷயங்களை நம்ம எதுவும் ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நமக்கு இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. என்றைக்குமே ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து மற்றவங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை நமக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து யாரையும் எந்த இதுக்குமே நம்ம வந்து காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா போக போக நம்மளுக்கு இல்லாத விஷயங்களுக்கும் சரி, இருக்கிற விஷயங்களுக்கும் சரி, நம்ம எந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி அதையெல்லாம் விடுங்க, நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் யாரையும் நம்ம வந்து ஒரு காரணம் சொல்லணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. போக போக நம்மளுக்கான ஒரு விஷயங்கிறது நம்மளுக்கு ஏற்றுக்க முடியாமல் இருக்கிறப்போ அதை நம்ம வந்து கொஞ்சம் மனசார வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு அதை என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணுமே தவிர மற்றவங்க யாரும் நமக்காக வந்து பேசுவாங்க பண்ணுவாங்கலாம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. என்றைக்குமே நம்மளால் மற்றவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வந்து வரக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு படுற கஷ்டங்களையும் சரி, இல்லை அதுக்கு இடையில நம்ம என்ன பண்ணாலும் சரி, அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு டைமாக வந்து இருக்க போகிறதில்ல. அந்த இருக்க போக முடியாத விஷயங்களை நம்ம வந்து ஓரளவு வந்து எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் போயிட்டுருக்கணும். அதை தவிர நம்ம எதுவும் வந்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடையாது தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதுல நம்ம ரொம்ப இதாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான்.